ஏன்பா இங்கேதான்ப்பா வீடு, அப்படியே இங்கேயே நிறுத்திக்கோங்க. இந்த இடத்துல நிறுத்தினாதான் இறக்குறதுக்கு கரெக்டா இருக்கும். பா இந்த இடத்துல இறக்கி வச்சிடலாம்ப்பா. கொஞ்சம் வந்து ஒரு கை பிடிங்கப்பா ஜாமானுக்கு.
சரிங்கண்ணா, நானே இறக்கி வச்சிடுறேண்ணா. நீங்கள் அப்படியே இருங்க. எல்லாம் வெயிட் கம்மியான பொருள் தான். இதோ இப்படி இறக்கி வச்சிடுறேன்.
அத்தா, கடை போடுறதுக்கு எல்லாம் ரெடியா வந்துகிட்டு இருக்கு. ஜாலி ஜாலி, எப்பதான் கடை ஃபுல்லா ரெடி பண்ணுவோம்னு இருக்கத்தா எனக்கு.
அதுக்கு தானே ஃபாத்திமா எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அம்மாவும் உள்ள கேக் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கால. இரு, இது எல்லாத்தையும் செட் பண்ணதுக்கு அப்புறம் எல்லா கேக்கையும் எடுத்து அரேஞ்ச் பண்ண வேண்டியதுதான் வேலை. இன்னைக்கு கடை சூப்பரா ரெடி பண்ணிடலாம். நீ ஒன்னும் இது பண்ணாத. இன்னும் கொஞ்ச நேரத்துல சூப்பரா கடை ரெடி பண்ணிட வேண்டியதுதான். பாப்பா அது மட்டும் கொஞ்சம் பார்த்து இறக்கி வைங்கப்பா இந்த பக்கமா, அதுதான் ரொம்ப முக்கியமே கடைக்கு.
ஆ சரிங்கண்ணா, பார்த்து தானே இறக்குறேன். இந்தாங்க டேபிளும் இறக்கியாச்சு. பேசின மாதிரி 500 ரூபாய் கொடுத்துருங்கண்ணா. ஆ தேங்க்ஸ்ண்ணா.
சரிப்பா, நான் வேற எதுனா தேவைன்னா கூப்பிடுறேன். சரிங்கண்ணா, நான் வரேண்ணா.
கடை செட்டப்புக்கு தேவையான எல்லா ஜாமானும் வந்துருச்சு. மா, வெளிய வந்து பாருங்க, ஜாமான்லாம் வந்திருக்கு.
ஆ இந்த வந்துட்டேன் பாத்திமா, எல்லாம் வந்துருச்சா? அட தேவையில்ல, சேர்லாம் நல்லா இருக்கே. ஐ டேபிள்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வச்சாதான் நல்லா இருக்கும் பார்க்க.
சரி சரி நிஷா, இன்னைக்கு காலையில சீக்கிரமா கடையை ரெடி பண்ணணும்னு சொன்னல, ஜாமான்லாம் வந்துருச்சு. கேக் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? என்னென்ன விற்கிறதுக்கு வேணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணிட்டியா இல்லையா?
ஆ எல்லாம் ரெடி தாங்க. எல்லாம் எடுத்து தனித்தனியாக வச்சுட்டேன். ஜாமான்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. இதெல்லாம் செட் பண்ணிவிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது தான். வாங்க செட் பண்ணிவிடுவோம் முதல்ல.
ஆ சரி நிஷா, ஃபர்ஸ்ட் வீட்டுக்கிட்டேயே சிம்பிளா தான் நம்ம போட போறோம். அதனால இந்த மாதிரி ஒரு டேபிளும் கொஞ்சம் கொஞ்சம் கேக் எல்லாம் அடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன லேயர் வச்ச டேபிள் தான் நான் ஆர்டர் பண்ணேன். அதுவும் இல்லாம வீட்டுல வேற கொஞ்சம் டேபிள் இருக்குன்னு சொன்னேன்ல, அதனால அதையும் சேர்த்து வச்சு போட்டுற வேண்டியதுதான்.
ஏங்க வீட்டில் இருந்தது பெருசாக டேபிள்லாம் இல்லை, இந்த மாதிரி ட்ரே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொன்று டேபிள் ஷேப்பில் ஒன்று இருந்துச்சு, கொஞ்சம் வெயிட்டு கம்மி தான், அதை வச்சிருக்கலாம். அப்புறம் ஃப்ரிட்ஜு கண்டிப்பாக தேவை, ஃப்ரிட்ஜையும் அந்த இடத்துல வச்சிருங்கங்க. சரி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இந்தாங்க கேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கேக் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக நல்லா என்கிட்ட இருக்கிற மாடல்லையே சூப்பர் மாடல்லாம் டிசைன்ஸ் எல்லாம் போட்டு அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறதா தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு இதுலேயும் ஒன்று ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். அதனால டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எப்படி விற்கிதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நிறைய ரெடி பண்ணிக்கலாம்னு வச்சுருக்கேங்க.
மா, இவ்ளோ கேக்கும் நீங்களா ரெடி பண்ணீங்க? சூப்பரா இருக்குமா. கடையில வாங்குறதை விட செம்மையா இருக்குமா பாக்குறதுக்கே. மா, இந்த கேக்கெல்லாம் பார்த்தாலே வாங்கிக்குவாங்கம்மா எல்லாரும். நீங்க சூப்பரா பண்றீங்கம்மா. கண்டிப்பா நம்ம பெரிய கேக் பிசினஸ் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
உன் வாய்க்கு சக்கரை தான் போடணும் ஃபாத்திமா. நீ சொன்ன மாதிரி நம்ம நல்லபடியாக இந்த சின்ன கடையிலேருந்து ஆரம்பிச்சு அடுத்தடுத்து நல்ல பெரிய கடையாக ஆரம்பிப்போம்.
ஆமா நிஷா, என்னது இது? பாக்ஸ்ல ஏதோ கிரீம் மாதிரி இருக்கு.
ஆமாங்க, அது என்னோட ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் தான். அதை நான் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். யார் யாருக்கு என்னென்ன ஃப்ளேவர் வேணுமோ கேட்டுட்டு கொடுக்கலான்ட்டு இப்போதைக்கு 3 பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். நிறைய எனக்கு ஐட்டம்ஸ் தெரியும், அதனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தான் செஞ்சுருக்கேன். இதெல்லாம் பாருங்களேன், பார்க்க ஃபுட் மாடலில் இருக்கிற கேக் ஐட்டம்ஸ் தான். இதெல்லாம் மாடல்லையும் ஒன்று ஒன்று செஞ்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்ப்போம், கொடுப்போம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கஸ்டமர்ஸ் வர்றதை பொறுத்து அதுக்கப்புறம் அதிகமாக செஞ்சுக்கலாங்க.
நீ சொல்றதும் கரெக்ட் தான் நிஷா. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம நிறைய செய்யக்கூடாது. முதல்ல கடைக்கு தேவையானதை மட்டும் செஞ்சா போதும். அந்த டேஸ்ட்டை பார்த்துட்டு குவாலிட்டி எப்படி இருக்கு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மக்கள் வரும்போது நம்ம அடுத்தடுத்து செஞ்சுக்கலாம். சரியா? சரி சரி, எல்லா மாடலும் நல்லா தான் இருக்கு. வெரைட்டிஸான ஐஸ்கிரீம்ஸும் வச்சிருக்க. சூப்பர் சூப்பர், இப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் இந்த சாக்லேட்ஸையும் அடிக்கிடலாம்.
மா, இந்த சாக்லேட் கவருக்குள்ள சாக்லேட் இருக்கோ? மேல கவர் இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா கவரே சாக்லேட் மாடல்ல இருக்கு.
ஆமாம் ஃபாத்திமா, அது மேலே இருக்கிறது கவர் தான். அந்த மாதிரி பாக்ஸே பார்க்குறதுக்கு சாக்லேட் மாதிரி இருந்துச்சு, அதனால தான் அதிலே போட்டிருக்கேன். அதுவும் இப்போதைக்கு 5 பீஸ் தான் போட்டிருக்கிறேன். பிடிச்சவோ வந்து வாங்கிக்கிட்டேன். அப்புறம் எக்ஸ்ட்ராவாக இந்த சாக்லேட்லாம் கொஞ்சம் இருக்குது, அதையும் வைப்போம். சின்ன பசங்க யாராச்சும் வந்தால் சேர்த்து கொடுப்போம். நம்ம நாளை பின்ன கடை போடும்போது கூட சாக்லேட்டும் சேர்த்து கூட வைக்கலாம் தான். இந்த மாதிரி பசங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சாக்லேட் தான் வாங்கியிருக்கிறேன். அதுவும் நம்ம கேக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு நம்ம சாக்லேட்டாகவே வைப்போம். வாங்குறவங்க வாங்கட்டும், நல்லா போணுச்சுன்னு வச்சுக்க. அடுத்தடுத்து கடை போடும்போது இன்னும் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கலாம். இப்போதைக்கு இருக்கிறத மட்டும் வைப்போம், சரியா?
சரிம்மா. ஏன்னா நிறைய பேர் கேக்கு ஐஸ்கிரீம்லாம் வாங்க வரும்போது சாக்லேட் இருக்கு அதனால கேட்பாங்க. அவளுக்கு சாக்லேட்டு இருக்கிறத கொடுக்கலாம்ல. இப்போதைக்கு நீங்க சொல்ற மாதிரி இருக்கிற சாக்லேட்டே வைப்போம்மா. கொஞ்சம் இடத்துல மட்டும் வைப்போம். அதுக்கப்புறம் போக போக யாராவது கேட்டாங்கன்னா அதையும் சேர்த்துக்கலாமா.
சரி ஃபாத்திமா, அதை இங்கிட்டு ஃபுல்லாக அடுக்கி விட்டுரு. சும்மா கொஞ்சம் தானே இருக்குது, நீயே அப்படியே உனக்கு தெரிஞ்ச மாதிரி அடுக்கு. இந்த பாரு, இந்த ஜூஸ் எல்லாம் இருக்குது பாரு, இதையும் இங்கே அடுக்குவோம், சரியா? இதெல்லாம் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணுற ஜூஸு. ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன். எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கான்னு பார்த்து தான் செஞ்சுருக்கேன். அதே மாதிரி நல்லா குவாலிட்டியாகவும் செஞ்சுருக்கிறேன். சுத்தமாக இருக்குது, எல்லா பொருளும் அழகாக செஞ்சாச்சு.
சூப்பர் நிஷா, இதுதான் நமக்கு முதல்ல வேணும். சரி சரி, இந்தாம்மா ஃபாத்திமா, அந்த பக்கம் இந்த கிஃப்ட் எல்லாம் அடுக்கி விடுமா. கிஃப்ட் எல்லாம் இருக்கு பாரு. நம்ம ஃபர்ஸ்ட் டேனால ஆஃபர் போட போறோம், அதுக்கு தான் இந்த கிஃப்ட் எல்லாம்.
என்னத்தா சொல்றிய? ஆஃபரா? இவ்ளோ கிஃப்டா? என்ன ஆஃபர்மா?
ஆமாம் ஃபாத்திமா, ஆஃபர் தான் போட போகிறோம். ஏன்னா முதல் முதல்ல வர கஸ்டமருக்கு ஃபஸ்ட்டு டே நம்ம கடை திறக்கிறோம், வீட்டுக்கிட்டேயே ஒரு சின்ன ஆஃபர் மாதிரி கொடுக்கலான்னு தான். இங்கே பாரு, இந்த பெரிய பெரிய கிஃப்ட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மேலே இருக்கிற இந்த டப்பாவில் அடுக்கிடுவோம். இந்த பெரிய கிஃப்ட்டெல்லாம் வந்துட்டு 500 ரூபாய்க்கு மேலே பொருள் வாங்கினாங்கன்னா அந்த கிஃப்ட்டை கொடுப்போம். 200 ரூபாய்க்கு மேலே பொருள் வாங்குறவங்களுக்குலாம் அந்த கீழே இருக்குல்ல இந்த சின்ன கிஃப்ட்டு, இதை கொடுப்போம், சரியா? அந்த மாதிரி கொடுத்தாதான் அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா பிடிக்கும். போக போக நல்லா வியாபாரம் நடந்துச்சுன்னா நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி வேலை லெவலில் கூட நம்ம ஆஃபர் போட்டுக்கலாம். இப்போதைக்கு இந்த கிஃப்ட்டு வச்சு நம்ம ஆஃபர் போடலாம் தான் எடுத்திருக்கு. அழகாக அடுக்கியாச்சு. சரி, அப்படியே இருக்கட்டும்.
ஆ நிஷா, இந்த மைக்ரோவேவ் எடுத்து பின்னாடி ஃப்ரிட்ஜ் மேல வச்சிருக்கேன். தேவைப்படும் போது உள்ள இருந்து லைன் கனெக்ஷன் எடுத்து யூஸ் பண்ணிக்கோ. அப்புறம் ஃபாத்திமா, அந்த ஷீட் அங்க கொடுத்துருக்கல, அதை அங்க போட்டு விட்டுருமா. இந்த சேரையும் எடுத்து அந்த மாதிரி கரெக்டா ஒரு 4 சேர் போடு, இப்போதைக்கு போதும். கஸ்டமர் நிறைய வந்தாங்கன்னா சேர் அதிகமா போட்டுக்கலாம்.
கேக்கு பார்சல் பண்ணி கொடுக்கறதுக்காக இந்த டப்பாலாம் இங்கே வச்சுக்குவோம். அடுத்தது இதெல்லாம் நிறைய கேக் வாங்குறவங்களுக்கு இதில் வச்சு போடுறதுக்காக இந்த டப்பாலாம் வச்சிட வேண்டியதான்.
அதெல்லாம் இப்படி கொடுமா, பார்சல் பண்ற வேலையை நான் பாத்துக்கிறேன். இந்த பக்கமா வச்சிருங்க. மீதி ஏதோ சுகர் பால்ஸ் அது இதுன்னு வச்சிருந்தல்லம்மா, அதை எடுத்து கொடு. அப்படியே ஃபாத்திமா அந்த பக்கம் அடுக்கிடுவா.
ஆமாம்மா கொடுங்க. இந்த பக்கம் கொஞ்சம் இடம் இருக்குல்ல கிஃப்ட்டுக்கு கீழே, இந்த இடத்துல வந்துட்டு ஒரு இதை வச்சுட்டு இங்க அடுக்கி வச்சிருவோம். ஐயா 5 டைப்ஸ்ல இருக்கோ. மா, இதெல்லாம் எதுக்குமா வைக்கிறிய? இதை வச்சு என்னம்மா பண்ணுவிய?
அதெல்லாம் தனியாக கேட்குறவங்களுக்கு ஃப்ளேவர் போட்டு கொடுக்கறதுக்கு ஃபாத்திமா. அடுத்தது இந்த திராசு வாப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்களா, இந்த தராசு இப்போதைக்கு வேணாம். இந்த இட மிஷினு நிறைய ஜாமான் நம்ம போடும் போது தான் தேவைப்படும். இந்த சின்ன இட மிஷினே போதும், இதுவே வச்சுப்போம். இதே இப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதை எடுத்து பத்திரமா வைங்க, நம்ம பெரிய கடை போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படியா? சரி சரி, கண்டிப்பா நிஷா. சரி, நான் அதை எடுத்து பத்திரமா வைக்கிறேன். ஒரு வழியா சூப்பரா கடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. கடை செட்டப்பே சிம்பிளா இருந்தாலும் நல்லா இருக்கு. சரி சரி, நீங்க யாராவது கஸ்டமர் வந்தா பாத்துக்குங்க. நான் போயிட்டு அந்த நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துட்டு வரேன், சரியா? பக்கத்து தெருவுல எல்லாம் இன்னும் கொடுக்கல, நான் போயிட்டு நோட்டீஸ் கொடுத்துட்டு வரேன்.
மா, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடில இருந்தே சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன் நம்ம கடை ஸ்டார்ட் பண்ண போறோம்ட்டு. இன்னைக்கு ஓபன் பண்ண போறதா நான் நேத்தும் சொல்லியிருக்கேன்.
சரி ஃபாத்திமா, நீ தான் சொல்லிட்டியல்ல. நானும் எனக்கு தெரிஞ்சவகிட்டலாம் சொல்லியிருக்கேன். வர்ற கஸ்டமர் வரட்டும், நமக்கு என்ன வியாபாரம் நடக்குதோ அது நடக்கும். நம்ம பார்ப்போம் வெயிட் பண்ணி, சரியா?
ம் சரிம்மா. எங்க அம்மா போட்டிருக்கிற இந்த கேக்கு கடை உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. அடுத்தடுத்து கஸ்டமர் வர்றதெல்லாம் அடுத்த வீடியோல பாருங்க. பாய்.